Friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறாங்களோ வச்சுக்கோங்களேன், மதர் பிளான்ட் ரோஜா செடிகளை பற்றி தான் பார்க்க போகிறாங்க. 14 இன்ச் பாட் ஓகேங்களா. இந்த 14 inch pot mother plant rose வந்து பார்த்தீங்கன்னா கேடி அம்மு நர்சரி கார்டன்லாம் வீடியோ போட்டிருப்பாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா என்னோட சேனல் நான் வீடியோ போடுவேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கேடி அம்மு நர்சரி கார்டனை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்காங்க. ஓகே, அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய மதர் பிளான்ட் ஓகேங்களா, 14 இன்ச் பாட்டில் இருக்க மதர் பிளான்ட் ரோஸ் எல்லாம் அவங்கக்கிட்ட கிடைக்கும். கால் பண்ணால் எடுக்க மாட்டாங்க. நீங்கள் வாட்ஸ்அப் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோ லைனாக காட்டுறேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலருங்க, எல்லாம் பெஸ்ட்டான பிளான்ட். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நாங்களே க்ரோத் பண்ண பிளான்ட்டுங்க. ஓகே, ஆனால் ஒரு இடத்துலேருந்து நாங்கள் எடுத்து வந்து கொடுக்கல, நாங்களே நல்லா கட் பண்ணி விட்டு உரங்கள் போட்டு நல்லா மண்ணெல்லாம் கலவையெல்லாம் மிக்ஸ் பண்ணி பேக் பண்ணி வளர்த்த பிளான்ட்டு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக எங்களை நம்பி வாங்கலாம். பெஸ்ட்டாக இருக்கும். பூ நல்லா சைஸும் நல்லா பெருசாக இருக்கும். ஓகேங்களா, கொத்து கொத்தாக இருக்கும். ஓகேங்களா, இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன் பார்க்கலாம். இந்த டிஸ்பிளே தெரியுற நம்பர் கேடி அம்மு நர்சரியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவங்களோட சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா, இப்போ வாங்க என்னென்ன கலெக்ஷனாக நம்மகிட்ட இப்போதைக்கு, ஏன்னா இப்போ எஸ்டர்டே இதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஆர்டர் வீடியோ போட்டிருந்தாங்க. அதை பார்த்து நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டாங்க. இன்னும் என்னென்ன ஸ்டாக் இருக்குது அப்படின்னு தான் ஸ்டாக் அப்டேட்டு வாங்க போய் பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மேஜிக் எல்லோ ரோஸுங்க. மதர் பிளான்ட்டில் வந்து 14 இன்ச் பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜிக் எல்லோன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது லைட்டாக அந்த சைடில் பார்டரில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் ஷேடாக வரும். பார்த்தீங்கன்னா தெரியுதா, பிங்க் கலர் ஷேடாக வந்திருக்கா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான எல்லோ. எல்லோலே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இந்த பிளான்ட் வளர்ந்துருக்குன்னு நீங்களே பாருங்கள். எத்தனை பிரான்ச் விட்டுக்கு எத்தனை மொட்டுக்கு, எல்லாமே மொட்டோட சைஸ் பாருங்கள், எல்லாமே பெருசு பெருசாக இருக்கும். ஓகே, ஆனால் நாங்கள் மண் கலவை கொடுக்குறது அது மாதிரி தான் கொடுப்போங்க. அதனால தான் இந்த மாதிரி ஒரு மொட்டுக்கள் இங்கே பாருங்கள், மொட்டுக்கள் இங்கே பாருங்கள். எந்த அளவுக்கு பிளான்ட்டோட ஹைட்டும் பார்த்துங்க. பிளான்ட்டோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஃபீட் 2.5 ஃபீட் தான் இருக்குது. ஆனால் சூப்பர் குவாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் இருக்குது. ஓகேங்களா, ஏன்னா பார்த்தீங்கன்னா மேஜிக் எல்லோ ரோஸ் அவைலபிள் இருக்குது. வேணும் மக்களும் புக் பண்ணி வாங்கிக்காங்க. வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் ஆஸ்டின் ரோஸ். ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெரைட்டிங்க. ரொம்ப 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 ஒரு அருமையான வெரைட்டின்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பூ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்ல மொட்டை வந்து பார்த்தீங்கன்னா குண்டு குண்டாக இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 டேஸ் ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் கொட்டுறது இல்லைங்க. இங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு பிளான்ட்டோட குவாலிட்டி பாருங்கள். நீங்கள் அந்த 14 இன்ச்சு பாட்டில் இவ்வளோ பூக்களோட இவ்வளோ மொட்டுகளோட சும்மா அற்புதமான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. வேணுமா இருக்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது லிமிட்டடான ஸ்டாக் தான். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பிளான்ட் மட்டும் தான் அந்த காப்பர் ஆஸ்டின் இருக்குது. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். யார் பேமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, தரமான பிளான்ட்ஸுங்க எல்லாமே புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க.
1 2 இல்லைங்க. பாருங்கள், அடுத்த செடியை பாருங்களேன். இதே காப்பர் ஆஸ்டின்லேயே பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 பாருங்கள். 6 பூக்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு பூவோட சைஸையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா குண்டு குண்டு அழகாக இருக்கும். ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா டச் ரோஸு, ஹெச்டி ரோஸுன்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும். வேணுமாக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக 1 பாருங்கள், 2 பிளான்ட் அவைலபிள் இருக்குது. இதே மாதிரி ஒன்று எக்கச்சக்கமான பிளான்ட் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். அடுத்ததான் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா டிஏ ரோஸ். ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா டிஏல நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. DA 41, 42, 44, 45 இந்த மாதிரி வெரைட்டிஸ் அடிக்கிட்டே போனாலையும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான முட்டை கலரில் அழகாக பூக்கும் பாருங்கள். முட்டை மாதிரி இருக்கா, பூ குண்டாக இருக்கும். இது டிஏ வெரைட்டி தாங்க. இந்த டிஏ வெரைட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பாருங்கள். பூ இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு கப் ஷேப்பில் தான் பூக்கள் வெடிக்கும், இதே மாதிரி தான் வெடிக்கும். இந்த பிளான்ட் ஒரே ஒரு பிளான்ட்டு தான் அவைலபிள் இருக்குங்க. நல்ல பிரான்ச்சஸோடு இருக்குது. நான் பிளான்ட்டாகவே எடுத்தே காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த டிஏ ரோஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. விருப்பப்பட்டவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் லைன். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான ரோஸுங்க. பயங்கரமாக நிறையா பூ வைக்குங்க. நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி விட விட அடுத்தடுத்த கும்பல் கும்பலாக கொத்து கொத்து கொத்தா அப்படியே பூக்கள் வந்துட்டு இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நான் என்ன பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா செடி வளர்க்கறனால என்னோட தெரியும் எந்த மாதிரி கட் பண்ண எப்படி வரும். நான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கட் பண்ணி கட் பண்ணி பூ முடிச்சா கட் பண்ணி விட்டா அடுத்த கிளையில் 3 மொட்டு வரும், அடுத்த கிளையில் 3 மொட்டு வரும். அந்த மாதிரி ஒரு வாட்டி தாங்க இந்த சில்வர் லைனு. இதுவும் பார்த்தீங்கன்னா எத்தனை பிரான்ச்சஸ் இருக்குன்னு பாருங்கள். 1 2 3 4 5 6 பிரான்ச்சு. ஒரு பிளான்ட் 2 பிளான்ட் இல்லைங்க. இங்கே பாருங்கள், இந்த பூக்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும். சில்வர் லைனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பட்டன் ரோஸோட கொஞ்சம் பெருசாக பூக்கும். கலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான். ஓகே, ஆனால் பர்பிள் கலர் உங்களுக்கு ரெட்டிஷ் கலர்லாம் மிக்ஸ் ஆகி தான் பூக்கும். ஓகே, ஆனால் இந்த கலர் தான் பூக்கும். இங்கே பாருங்கள், கொத்தா பூத்துருக்கு பாருங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ மொட்டுகளோட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு செடியில் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 20 to 50 மொட்டுக்கள் வைக்கக்கூடிய ஒரே டைமில் பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. நல்லா மரம் மாதிரி வளருங்க. நீங்கள் இந்த 14 இன்ச் பாட்டில் வாங்கி வச்சிங்கன்னா போதும். கட் பண்ணி விட விட டெய்லி நீங்கள் பூஜைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சாமிக்கும் யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர். அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இதுதாங்க அதோட அழகு. ஏன்னா இந்த பூ இருக்குது பாருங்கள், இது எந்த அளவுக்கு கலர் அட்ராக்டிவாக இருக்குது வேணா ஒயலட் கலரும் அந்த ரெட்டு கலரும் பிங்க் கலரும் எல்லாம் மிக்ஸ் ஆகி சூப்பராக இருக்குங்க. இந்த 14 இன்ச் பாட்டில் சில்வர் லைன் யாருக்குன்னா வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சூப்பராக அட்டகாசமான ரோஸ் உங்களுக்காக காத்திருக்கு. வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா டைகர் ரோஸ். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக அழகாக பட்ஸ்கள் நிறைய வைக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து டக்குன்னு கொட்டாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்குங்க பாருங்களேன். பூ மொட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் பாருங்கள். தண்ணி ஒல்லா இருக்குது, அப்படியே வெளியே வருது பாருங்கள். பார்க்கறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு. ஓகேங்களா? ஒரு சூப்பரான வேட்டி தான். பூ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்லாவே கட்டி கட்டியாக குண்டு குண்டாக அமுக்கு அமுக்கமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மொட்டுகள் எடுக்குங்க. அட்டகாசமாக செடியோட வளர்ச்சி இருக்குதோ இல்லையோ, ஆனால் மொட்டோட வளர்ச்சி தான் நிறைய இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா செடி வளருதோ இல்லையோ, மொட்டுகள் வந்து கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா 14 இன்ச் பாட்டில் சூப்பராக இருக்கும் பாருங்கள். எந்த அளவுக்கு பூக்குன்னு கொத்து கொத்தா அழகாக இருக்கும். ஒரு வீட்டுமா வச்சிங்கனாலே இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 பிளான்ட் டு 3 பிளான்ட்டு தான் இருக்கும். டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ ரோஸில் வந்து பார்த்தீங்கன்னா டச் ரோஸ். ஓகேங்களா? எல்லோ கலர் ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நீங்கள் பெரிய பிளான்ட் நிறைய பேர் வளர்க்க முடியல அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லோ ரோஸு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வளராது, கொஞ்சம் ஸ்லோ க்ரோத்தாக தான் இருக்கும். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிளான்ட் நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். 1 2 3 4 5 6 7 மொட்டுகளோட எவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க. பாருங்கள், இந்த மொட்டுக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுப்பும்போது பார்சல் அனுப்பும்போது பூக்களை கூட பறிச்சிடலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா செடிகள் வந்து ஃப்ரெஷ்ஷாக வரும். உங்களுக்கு தரமான குவாலிட்டியில் 14 இன்ச் பாட்டில் இந்த எல்லோ கலர் ரோஸும் அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா நாட் ரோஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டிங்க. இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன பிளான்ட் வாங்கி வளர்க்குறதோட இந்த மாதிரி பெரிய பிளான்ட் கிடைச்சா தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மொட்டுக்களோட இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 இங்கே பாருங்கள் மொட்டுக்கள். இங்கே பாருங்கள் பக்கத்துல எல்லாம் மொட்டுக்களே. இந்த மாதிரி கொத்து கொத்த வைக்கக்கூடிய பன்னீர் ரோஸுங்க வெரைட்டி. ஓகே, நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட் ஆகுது, பெரிய பிளான்ட் ஆகுது, இந்த வெரைட்டி தான் நாங்கள் கொடுப்போங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதுலேயே கொடி ஒரு வெரைட்டி இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா கொடி தான் ஓடுமே தவிர அங்கங்கே ஒவ்வொரு பூ தான் வைக்கும். ஆனால் இந்த வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருந்தாலையும் பூக்கள் நிறைய வைக்கும். இது நல்ல வாசனை ஃப்ராக்ரன்ஸான ஒரு வெரைட்டி தான். இந்த பூக்களை நம்ம எடுத்து கூட நம்ம டெய்லி சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, வயிற்றுக்கு குளிர்ச்சிக்கு நல்லது. இதில் வந்து குளுக்கோஸ் நல்லா தேனில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அருமையாக இருக்குங்க, அப்படியே சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் இதெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க, இதில் நிறைய மெடிசனு, நிறைய இந்த பூக்களை வச்சு பார்த்தீங்கன்னா சென்ட்டு, நிறைய ரோஸ் மில்க், ரோஸ் பவுட்ரு நிறையா தயாரிக்கிறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா 14 இன்ச் பாட்டில் 1 2 பிளான்ட் இல்லைங்க, இன்னும் அங்கே இருக்குது, காட்டுற பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா அதே செடி தாங்க. இங்கே வேற ஒரு செடி எந்த அளவுக்கு பெரிய பிளான்ட்டாக இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உங்களால் வளர்க்க முடியல அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. ஏன்னா வயசான இருக்கும்பா, என்னால் முடியல, எனக்கு வந்து ரோஜா செடி வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செடிகளை நீங்கள் தாராளமாக வாங்கி வச்சுக்கலாங்க. தரமாக பூக்கும், தரமாக இருக்கும். ஏன்னா பன்னீர் ரோஸ் பாருங்கள், ஆஹா செம்ம வாசனையாக இருக்குது. புக் பண்ணுறதா தான் புக் பண்ணி வாங்க. அடுத்தது போகலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா டிஏ ரோஸில் இது ஒன் ஆஃப் the வெரைட்டிங்க. ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான நேம் எனக்கு தெரியல. பட் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை ரோஸுன்னு டிஏ ரோஸுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது பயங்கரமாக இருக்குங்க. பூ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தாமரை பூ சைஸ் பூக்கும் இருக்கும். வாசனை வருது இல்லைன்னு பார்த்தலாம். அப்பாடி லைட்டான வாசனை தான் வருது, ரொம்ப வாசனை இல்லை அப்படின்னு லைட்டான ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது. பட் பூ வந்து பார்த்தீங்கன்னா தாமரை குண்டு பூ மாதிரி அழகாக இருக்குது. என்ன அழகு, எத்தனை அழகு அந்த மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குங்க. சூப்பரான வெரைட்டி தான் இது. கப் ஷேப்பில் பூக்குங்க. வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட் ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்த மாதிரி இருக்கும். கப் ஷேப்பில் பூக்க வெரைட்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு பிளான்ட் மட்டும் தான் அவைலபிள் இருக்குங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது நல்லா மெச்சூரான பிளான்ட். ஓகேங்களா, வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பார்க்குறத பார்த்தீங்கன்னா ஹெச்டி ரோஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டச் ரோஸ் வெரைட்டின்னு சொல்லலாம். இந்த டச் ரோஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர், நல்லா டார்க் பிங்க் கலர் ரோஸ். ஓகேங்களா, இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பூ 10 ரூபா 20 ரூபா மார்க்கெட்டில் கொடுப்பாங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா குடோன் போட்டு வளர்த்து இதெல்லாம் வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற வெரைட்டி. ஓகேங்களா, இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். பூவோட சைஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு அட்ராக்டிவாக இருக்குது. நல்லா குண்டு குண்டு அமுத்தினா கூட அமுறாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும், அவ்வளோ நெருக்கமாக பூக்கும். ஓகேங்களா, இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா மெச்சூரான பிளான்ட்ஸ், நல்லா பிரான்ச்சஸோட எவ்வளோ பிரான்ச்சஸோட சூப்பராக இருக்கும். ஓகேங்களா, இந்த பிங்க் கலர் ரோஸ் வேணும்னா கூட தாராளமாக வாங்கிக்கோங்க. நல்லா வளர்த்து பிளான்ட். ஓகேங்களா, வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலருங்க. நல்லா வந்து வெல்வெட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெடிக்கோ வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா, அதே மாதிரி ரூபி ரெட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரூபி ரெட்டில் இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வெரைட்டி, பெரிய பூவாக இருக்கும். ரூபி ரெட்டில் பெரிய பூ வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ரூபி ரெட்டில் நீங்கள் கேட்டிங்கன்னா கூட சொல்லுவாங்க.
இதுவும் நல்லா ஹெச்டி வெரைட்டி தாங்க. நல்லா குண்டா தாமரை பூ சைஸில் வரும். மொட்டுக்கள் இதுவும் பார்த்தீங்கன்னா எத்தனை மொட்டுகள் இருக்குது? 1, 2, 3, 4, 5, 6 இந்த மாதிரி தான் மொட்டுகள் வரும். நல்லா கூர்மையாக வரும் பாருங்க, பூக்கள் அழகாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது பார்க்கறதுக்கே நேரில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் மாதிரி இருக்குங்க. அச்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் மாதிரி இருக்க ஒரு வெரைட்டி தான் இந்த பிளான்ட். ஒரே ஒரு பிளான்ட் தான் இருக்குது. புக் பண்ணுறதா இருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க கேடிஎம்முக்கு. வாங்க அடுத்தது போவோம். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கிரிகிரி ரோஸுன்னு சொல்லுவாங்க, ஆரஞ்சு பட்டன் ரோஸுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த பூ வந்து பார்த்தோன்னா எப்படி சில்வர் லைனு, எப்படி இந்த டைகர் ரோஸ் பூக்குதோ அதே மாதிரி தாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செடி வளர்ச்சி ஃபாஸ்ட்டாக இருக்குதோ இல்லையோ, மொட்டுகள் எல்லாம் கிளம்பி வந்துருக்குங்க ஃபாஸ்ட்டாக. இங்கே பாருங்கள், எல்லாமே மொட்டுகள் நல்லா குட்டி குட்டியாக மொட்டுகள் இருக்குது. கண்ணுக்கே தெரியாத மொட்டுகள் எல்லாமே கண்ணுக்கே தெரியாத மொட்டுகள் இருக்கும், சின்ன சின்னதாக. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ பூக்கள் பூக்கும் ஒரே டைம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக பூக்கள் பூசும் எந்த அளவுக்கு இருக்குங்க பாருங்கள். இது எல்லாமே மொட்டுகள் தாங்க. எல்லாமே நல்லா மெச்சூரான பிளான்ட். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இயர்ஸ் பிளான்ட். ஓகேங்களா, 1.5 வருஷமாக வளர்த்த பிளான்ட்னால நீங்கள் தாராளமாக நம்பி இந்த ஆரஞ்சு பட்டன் ரோஸும் வாங்கிக்கலாம், கிரிகிரி ரோஸ். ஓகேங்களா, இதுவும் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3 பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. வேணும் மக்கள் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. தரமான குவாலிட்டியில் 14 இன்ச் பாட்டில் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா, வாங்க அடுத்தது பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு தான் புரிஞ்சிருக்கும் எந்த சைஸில் என்னென்ன பிளான்ட்ஸ்லாம் என்னென்ன கலர்ஸ்லாம் அவைலபிள் இருக்குன்னு. இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு யாருக்குன்னா செடிகள் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக கேடி அம்மு நர்சரி வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்புக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணுங்கள். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் போட்டு அனுப்புவாங்க. நீங்கள் வந்து புக் பண்ணிங்கன்னா அவங்க பிளான்ட்டை பார்சல் பண்ணிடுவாங்க. ஓகே, ஆனால் ஒன்லி மேட்டூர் பார்சல் சர்வீஸில் மட்டும்தான் அனுப்புவாங்க. நீங்கள் போய் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பார்சலுக்கு ஒரு செடி தான் வைக்க முடியும். கொரியர் சார்ஜ் ஒரு பாக்ஸ்க்கு 160 ரூபா வரும். நீங்கள் தான் பே பண்ணி எடுத்துக்கணும். ஓகேங்களா, இது எல்லாமே உங்களுக்காக வளர்த்த பிளான்ட்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப வருத்தப்படுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான குவாலிட்டி. ஓகேங்களா, வாங்க அடுத்தது பார்க்க போகலாம்.